உடுப்பிட்டி பிரதேசத்தின் பதினைந்தாம் கட்டியடியில் உள்ள சமுத்தி வங்கிக்கு அருகில் உள்ள வீடொன்றுக்கு வெளியே இன்று முதலை ஒன்று அயல் வீட்டுக்காரரால் அவதானிக்கப்பட்ட நிலையில் ஊர் இளைஞர்கள் குறித்த முதலையை கயிற்றால் கட்டி வைத்துள்ளனர். மழை அதிகமாக பெய்த காரணத்தால் வெள்ளத்தோடு சேர்ந்து குறித்த முதலையானது அருகில் உள்ள விராட்சி குளத்திலிருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. சுமார் ஐந்தடி நீளமான குறித்த முதலை தொடர்பில் அயல் வீட்டுக்காரர் கருத்து தெரிவிக்கையில், இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் வீட்டுக்கு வெளியே பார்த்த வண்ணம் நாய் தொடர்ந்து குரைத்துக் கொண்டிருந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வீட்டுக்காரர் வீட்டு வாயில் கதவை திறந்து பார்த்தபோது குறித்த முதலை அசைந்தவாறு இருந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த குடும்பஸ்தர் தனது நண்பர்களுக்கு கூறியதுடன் கிராம சேவையாளருக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து முதலையை பாதுகாப்பாக பிடித்த பொதுமக்கள் அதனை கிராம சேவையாளரூடாக வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் கையளிக்க உள்ளனர். இதேவேளை கடந்த மூன்று நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணம் கச்சேரிநல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் ஆலயத்துக்கு அருகில் எட்டு அடி நீளமான முதலை ஒன்றும் பிடிபட்டமை குறிப்பிடத்தக்கது.